ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி மூணு ஏக்கரா
மூணு இருபத்தொன்று மூணு இருபத்தஞ்சு வைக்கலாம்.
இருபத்தி ஒரு சென்ட்டுங்க. மூணு ஏக்கரா இருபத்தோரு சென்ட்டுங்க. ஏழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, சப்பு, ரிங்கு தொட்டி, சலமூலையில் வாஸ்துக்கான பூமிங்க. வடசரு பூமி, கட் ரோடு பேஸுங்க. சொல்லும் விலை ஒரு கோடிங்க ஏக்கரா. இது எங்கே இருக்குன்னா முத்தூர் பத்தாம் நம்பர் முத்தூரில் இருக்குதுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ஒரு கோடி ரூபா கேட்குறாருங்க. நெகாசிபிள் ஆகும். ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறுங்க ரேஞ்சில் நடக்கும்னு சொல்கிறாங்க. பூமி பாருங்க, இதுதான் எல்லாமே பார்த்திங்கன்னா பாலை வெடிக்கிற கண்டிஷனில் இருக்குதுங்க. பூரா கன்று மரமாட்ட கன்று மரம், நாட்டு மரம், பியூர் செம்மண் காடுங்க. பாருங்கள், ஒரு சில மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலை வெடித்து காயே பிடிச்சிருச்சுங்க.
அவன் நிற்கிறதுக்கு அப்படியே தோட்டத்துக்குள்ள கிடக்கு. நெட்டக்கூடாதா? எனக்கு என்ன இது
அல்லங்கண்ணா அல்லன்ட்டா நான் தெளிவாக பேசுவேன்.
ஆ. ஏன்னா நாட்டு புள்ளைங்கிறது வந்து.
ஜிஜி அல்லன்ட்டா.
இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.
பிட்டு நல்லா பிட்டுங்க. நீங்கள் ஒரு ஃபினிஷிங் மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க. பூராமே வடகோடு வரைக்கும் போனாலும் இப்படியே தான் இருக்குதுங்க. எல்லா பக்கம் மரம் ஒரே மாதிரி இருக்குதுங்க. நானும் காடோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்தாச்சு. எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குதுங்க. இதில் பாடுவாசியே இல்லைங்க, ஒரு பாடுவாசி இல்லை. நைட்டு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.